சரவணன் ரொம்ப கோவமாக மயிலோடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனது மட்டும் இல்லாமல் எங்க வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. யாரை கூப்பிட்றாரு, மாப்பிள்ளை சத்தமாட்டம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மாவும் அப்பாவும் வெளில வராங்க. ஏங்க உங்களை நம்பி கடைக்குள்ளே விட்டதுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மாப்பிள்ளை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் வந்துட்டு மயிலோடைய அம்மா கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை வந்து உட்காருங்க வாங்க, நான் என்ன பண்ணேன், ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதீங்க, கடையிலேருந்து எதுக்கு பணத்தை திருடுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானா நான் எதுக்குப்பா பணத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி ஒரே நாளில் வந்துட்டு இப்படி வந்துட்டு அவர் வந்து பணத்தை திருடிட்டான்னு சொல்லிட்டு இப்படி வந்து பழிய போடுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கலாம், அவர்கிட்ட கேளுங்க, அவர் பாக்கெட்டில் பணம் இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னையா பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. இங்கே பாருங்க, இவர் கடைக்கு வந்து வேலைக்கு வர்றப்பவே நான் சொன்னேன் மயில்கிட்ட கூப்பிட்டு வேலைக்கெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டு, இப்போ வந்தது மட்டும் இல்லாமல் இப்படி எதுக்கு தேவையில்லாமல் வந்தாங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவும் பேசாதீங்களா, பணத்தை திருடுறதெல்லாம் திருடிட்டு இப்போ வந்துட்டு எதுவும் பேசாதுன்னா என்ன அர்த்தம், ஏதோ சின்ன அமௌண்ட்டுக்குனாலும் பரவாயில்ல, ஏதோ லைட்டாக வந்துட்டு அது இது சொல்லி எங்கள் அப்பாட்ட சமாளிச்சிட்டேன், இதே பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னங்க எவ்வளோங்க காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 200 ரூபா வந்து 100 ரூபா தாள் ரெண்டு 200 ரூபா தாள் காணாம், அதுக்கு அத்தனை இவர் தான் கல்லால் உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க மாப்பிள்ளை இவர் அங்கே உட்காந்துருந்தார் அப்படிங்கிறக்காக வந்துட்டு பணத்தை காணாமல் போச்சுன்னா உடனே இவர் மேலே பழிய போடுவீங்களா, இது நல்லா நியாயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு மயிலோடைய அம்மா ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அவர் தான் எடுத்தார், எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், இவர் வந்து ஒரு வேலையும் செய்யாமல் உட்காந்து அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸை சாப்பிட அதை பண்ண இதை பண்ண ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தார். எதுக்குங்க நீங்கள் இப்போ அங்கே வரணும் வேலைக்கு, உங்களுக்கு ஊர் உலகத்தில் வேறு எந்த கடையுமே கிடைக்கலையே, இங்கே எதுக்கு வேலைக்கு வரீங்க, நீங்கள் வேறு ஏதாவது கடைக்கு வேலைக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு மயிலோடைய அம்மா, ஏங்க எதுக்கு மாப்பிள்ளை இப்படி பேசுகிறீங்க, ஏதோ நம்ம கடையாச்சேன்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு வந்தார், வந்து ஒரே நாளில் வந்து இப்படி பணத்தை திருடிட்டான்னு சொல்லிட்டு போய் பழிய போட்டு அவர் வேலைக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, எதாக இருந்தாலும் உங்கள் அப்பா சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரெல்லாம் சொல்ல மாட்டாங்கங்க, நான் தாங்க சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் அவங்க வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே பாருங்க, எதை உங்களுக்கு பார்த்தெல்லாம் நாங்கள் வந்து வேலைக்கு சேரலைங்க, உங்கள் அப்பாட்ட சொல்லணும், உங்கள் அப்பா வந்துட்டு அவர் சம்மந்தி தான் எங்களுக்கு வர சொன்னார், சம்மந்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கடையில் இருக்கிற எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்துட்டு இங்கே வந்துடலான்னு பிளான் பண்ணுறீங்களா அந்த கொஞ்ச நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வந்து பேசுகிறாரு. உங்கள்கிட்ட எல்லாம் பேசின வேலைக்காது, நான் மயில்கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கும் போகிறாரு. அங்கே போனோன்னா மயில்கிட்ட, ஏன் உங்கள்கிட்ட நான் ஒரு தடவை சொன்னால் புரியவே புரியாதா உனக்கு, உங்கள் அப்பா அங்கே வேலைக்கு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு உங்கள் அப்பா அங்கே வேலைக்கு வராரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அங்கே நிலைமை சரியில்லை. ஓ அப்போ குடும்பமாக சேர்ந்து பிளான் பண்ணி தான் எங்கள் கடையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் பண்ணிருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எப்படி பேச சொல்கிற மயில் நீ, கடைக்கு வந்து நம்பி விட்டதுக்கு அவர் கடையிலேருந்து பணத்தை திருடி இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், ஏதோ வந்து 200 ரூபா காணாமல் போச்சு, அதுக்கே எங்கள் அப்பா வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு கேட்டார், நாங்கள் ஏதோ வந்து அதை சொல்லி சமாளித்தோம், இருந்தாலும் அவருக்கு சந்தேகம் தான் 200 ரூபா காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா மேலே சந்தேகப்படாத மாதிரி அவர் பேசினார், நாளைக்கு இந்த பிரச்சனை பெருசாகி வேறு ஏதாவது ஒரு கையும் காலையும் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாமல் ஏதாவது ஒரு 500 1000 எடுத்துட்டாருன்னா பெரிய பிரச்சனையாயிரும் பார்த்துக்கோ, உனக்கும் சங்கடம், அப்புறம் வந்து உன்னை பற்றி எல்லாமே சொல்ல வேண்டியது இருக்கும் பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த பிரச்சனை எல்லாம் வரக்கூடாது, மறுபடியும் இது மாதிரிலாம் ஆகக்கூடாது அப்படின்னா ஒரே வழி தான், உங்கள் அப்பாவுக்கு தயவுசெய்து ஃபோன் பண்ணி இனிமேல் கடைக்கு வேலை வர வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபோன் பண்ணுறாங்க மயில் அங்கே. உடனே மயில் ஃபோன் பண்ணோன்னே, என்னடி இன்ன வரைக்கும் உன் வீட்டுக்காரன் வந்து காய்ச்சி பூச்சின்னு கற்றுக்கிட்டு போனாரு, அடுத்தது நீ சத்தம் போடுற கூப்பிட்டுறியாடி, ஏன் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் மாமனார் வந்து சொல்லட்டும், நாங்கள் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லி அதுக்கப்புறம் வராமல் இருப்பார், அதை தவிர்த்தெல்லாம் இப்படியெல்லாம் பண்ண முடியாது. இப்போ வந்து திடீர்னு திடுதிப்புன்னு வந்துட்டு கடைக்கு வேலைக்கு வரலன்னு சொல்லி நின்னாருன்னா அந்த 200 ரூபா காணாது போனது பணத்தை திருடினது இவர் தான் ஆயிராதா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா இவர் இங்கே வரணும், எதுக்குமா இப்படி வந்துட்டு பிரச்சனை ஆகணும் சொல்லு பார்க்கலாம், நான் நல்லா இருக்கிறது மொத்தத்தில் பிடிக்கலையா, என்னை வந்து கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சேங்கிறீங்களே, அந்த கல்யாணம் பண்ண வாழ்க்கை எனக்கு நிரந்தரமாக வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு உங்களுக்கு அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கூட ஆசையே கிடையாது அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி மயிலு நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எப்படிம்மா என்னை பேச சொல்கிற நீ? அவர் ஒரு பக்கம் வந்துட்டு வர வேணாம்னு சொல்கிறாரு, இங்கே நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னால் உங்கள் வீட்டு சூழ்நிலை என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க, எனக்கு எல்லாம் புரியுது தான், அப்பாவை கொஞ்சம் வேறு பக்கம் வேலைக்கு எங்கேயாவது போக சொல்லுவேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஊரில் அடி போக சொல்கிற, எல்லா கடையிலும் போய் இந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு ஒரு பேர் கூட வாங்கவே இல்லை, யாரும் வேலைக்கெல்லாம் சேர்த்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இப்போ என் வாழ்க்கையை பணையம் வைக்கிற இளமா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சம்மந்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஃபோனை வெயிடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ஃபோனையும் வச்சிடுறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு வேலைக்கு வராரு. இதை பார்த்துட்டு சரவணன் செம கடுப்பாக வராரு. அப்போ வந்துட்டு பழனிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர்கிட்ட வீடு தேடி போய் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மாமா, இருந்தும் திரும்பவும் வராரு பாரு, என்னதான் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல இவர் கொஞ்சம் வெகுளியாக இருக்கிறாரு, சூதுவாது தெரியாமல் இருப்பார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆடா நீ வேற மாமா ஏதாவது சொல்லிட போகிற, நீ வேற, அவர் நேற்றே வந்து பணத்தை தூக்கிட்டு போனார், இன்றைக்கி என்ன பண்ண போகிறான்னு தெரியல, அப்படி தான் வேலைக்கு வராரு, வந்து வேலையை செய்கிறாரு, இல்லையே அப்பா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு, சம்பளத்தை கொடுத்துட்டு கடையில் சும்மா உட்கார வச்சுட்டு நம்ம இதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகணும்னு தலையெழுத்தா என்ன சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு எங்கள் பாண்டியன் வந்து சொல்கிறாரு, ஆர்டரை டெலிவரி கொடுக்க போகணும்ல, போயிட்டு வந்துடுறியா செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு பழனிக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பிச்சி விட்றாரு. கடைக்கு கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டு ஆட்கள்லாம் நிறைய பேர் வராங்க பொருள் வாங்குறதுக்காக. அப்போ வந்துட்டு பாண்டியன் ஒருத்தனால சமாளிக்க முடியல. அப்போ இவர்கிட்ட அதை எடுத்து கொடு இதை எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு மயிலுடைய அப்பாட்ட சொல்கிறாரு. மயிலுடைய அப்பாவும் எதுவும் எடுத்து கொடுக்க தெரியாமல் அப்படியே நின்றுட்டு அது இதையும் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுலேயே வந்துட்டு பாண்டியன் செம கடுப்பாயிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு வரவங்க போகிறவங்ககிட்ட வந்து நல்லா நியாயம் பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் யோசிக்கிறாரு, இவரை வேலைக்கு வச்சு தப்பாக போச்சு, சரவணன் சொன்ன மாதிரி வந்துட்டு இவரெல்லாம் வேலைக்கே வச்சிருக்கவே கூடாது போல இருக்குது, ஏதோ வந்து இது மாதிரி டைம்லலாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா ஒன்றும் ஹெல்ப் பண்ணாமல் அப்படியே நின்றுட்டுருக்காரு, என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சங்கடப்படுறாரு. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க வந்துட்டு எதுக்குங்க இப்படி வேலைக்கு வந்தீங்க, நான் சொல்லக்கூடாது தான் சம்மந்தி, இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை, கடையில் ஒருத்தருமே இல்லை வேலை செய்கிறதுக்கு, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க, கொஞ்சமாவது எனக்கு ஒத்தாசையாக இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே பண்ணாமல் இப்படியே நின்றுட்டு இருந்தால் வரவங்க போகிறவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? நேற்று வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டு ஏதோ பணத்தை காணாமல் நான் எடுத்துட்டேன்னு சொல்லி வந்து கேட்டு போனார். இன்றைக்கி என்னமோ இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? வேலைக்கு என்னை வச்சுக்கிற விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எதுக்கு தேவையில்லாமல் இப்படி என் மேலே வந்து பழியை போட்டு இருக்கீங்க? நானும் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இதா இந்த சாமான் தப்பு தப்பாக எடுத்து கொடுத்தீங்களே, இது ஓடி ஆடி வேலை செய்யுதா? எங்கள் தப்பாக எடுத்து கொடுத்தா கரெக்டாக எடுத்து கொடுத்துருவோம், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை எடுத்து கொடுத்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்து 2-3 நாள் ஆச்சு, இன்னுமே வந்து கடையில் என்ன பொருள் இருக்குது, என்ன ஏது, கஸ்டமர் கேட்டால் என்ன எடுத்து கொடுக்கணும்னு கூட தெரிய மாட்டேங்குது. உங்களை வச்சுட்டு நான் என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க சம்மந்தி, இதுக்கு மேலே எதுவும் சொல்லாதீங்க, வர வேண்டாம்னு சொன்னால் வராமல் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கிளம்பி போயிடுறாரு. அங்கே போனதுக்கப்புறம் மயிலோடைய அம்மாக்கிட்ட இப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. மயிலோட அம்மா உடனே டென்ஷன் ஆகுறாங்க. நேற்று வந்து பார்த்தா மாப்பிள்ளை வந்தார், இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு இப்படி சொல்லியிருக்கிறாரா, சும்மா விடக்கூடாதுங்க, சும்மாவை போய் இது பண்ணீங்க, வேலை செய்யறதுக்கு தான் நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு சம்மந்தி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. என்னாச்சுங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நேற்று என்னமோ உங்கள் பையன் வந்து தேவையில்லாமல் வந்துட்டு மாப்பிள்ளை வந்து பணத்தை திருடிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்டு போனார். இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு என்ன வேலையை செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி திட்டி விட்டு அனுப்பிச்சிருக்கீங்க, இவரை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வரதில் வராங்க. கேட்க மாட்டியாடி இதெல்லாம் நீ என் அம்மா அப்பாக்காக ஒரு சப்போர்ட் கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா கேட்க சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் தான் சொன்னேன்ல கடைக்கெல்லாம் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு என் பேச்சை மீறி நீ போன, அப்புறம் என்ன பண்ண முடியாதா பிரச்சனை நீங்கள் தான் பார்த்துக்கணும், என்னை வந்து கேட்டால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயிலோட அம்மா சொல்கிறாங்க, பார்த்தியா உன் பிள்ளையோட கடையும் தான் சொல்லிட்டு நீ வந்து போன, இப்போ பார்த்தியா எப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது, தேவையில்லாமல் இனிமேல் வந்துட்டு இது மாதிரிலாம் வந்து வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ கிளம்பு, இனிமேல் இந்த கடைக்கு வேலைக்கு போக வேண்டாம், ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் அதட்டி சத்தம் போட்டெல்லாம் கூட நான் எதுவும் பேசலை, சாதாரணமாக தான் சொன்னேன், அவர் இப்படி புரிஞ்சுட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க சம்மந்தி, நீங்களே தான் வேலைக்கு வான்னு சொன்னீங்க, வர வச்சு அவமானப்படுத்திட்டீங்க, நான் எங்களை கேட்குறதுக்குள்ள ஆறு ஒன்று ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறக்காக தானே இப்படிலாம் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி நாங்கள் வசதி வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறனால தானே இந்த மனுஷனை போட்டு இப்படி கஷ்டப்படுத்திருக்கீங்க, சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சம்மந்தி, எதுக்கு இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஆமாங்க, அவர் அப்படி தானே பண்ணியிருக்கிறாரு, தேவையில்லாமல் எதுக்கு வந்துட்டு இவர் மேலே வந்து நேற்று உங்கள் பையன் பழிய போட்டார், இன்றைக்கி இவர் வந்துட்டு ஒரு வேலையை செய்யறது இல்லைன்னு சொல்லிட்டு இவரும் சொல்கிறாரு, அப்புறம் எதுக்குங்க வேலைக்கு வச்சுக்கணும், தேவையில்லாமல் எதுக்குங்க வேலையை கொடுக்கணும், நாங்கள் பாட்டுக்கு செவனேன்னு தாங்க இருந்தோம், ஏதோ ஆனதோ ஆகலையோ எங்களால் எங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்க தெரியும், ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டாங்களா, நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன், இங்கே பாருங்க அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, நாளைக்கு எப்பவும் போல் வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சரவணன், எதுக்கு அப்பா இப்படி பண்ணுறாருன்னு தெரில, போய் தொலைட்டுமே, எதுக்கு இப்படி கூப்பிட்றாங்க.